எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த உணவு உளுந்து. அதுலேயும் கருப்பு உளுந்து ரொம்ப சிறப்பு. அந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு குழம்பு ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு ஒரு 6 மிளகா வத்தல் போட்டு நல்லா வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் போல் எண்ணெய் இருக்குது சட்டியில். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. அந்த மிளகுல இருக்க சுருக்கம் எல்லாம் நல்லா விரிஞ்சு நல்லா பொரியணும். அப்போ தான் மணமாக இருக்கும் குழம்பு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை சேர்க்குறேன். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வருது. எண்ணெயில் பொரிக்கிறோம் இது. அதோட கொஞ்சமாக வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைய கூட போட்டிருக்கேன். வெந்தயமும் நிறம் மாறிடுச்சு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய். இதை வந்து வறுக்கம் செவக்க வறுக்கணும்னு இல்லை, அடுப்பை அணைச்சிட்டு அந்த சட்டி சூட்டுலேயே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம மிளகாயை எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் இந்த எல்லா பொருளையுமே ஆற வச்சிடறோம். அதாவது மிளகு, ஜீரகம், வெந்தயம், தேங்காய் எல்லாத்தையும் மிளகாயோட எடுத்து வச்சிட்டோம். இப்போ நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உளுந்தம்பருப்பு வந்து தோல் உளுந்தம்பருப்பை கை மறதியாக எங்கேயோ வச்சுட்டேன். அதனால் வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து தான் போடுறது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நல்லா பொன்னிறமாக மறுபட்ட உடனே அதையும் ஆற வைக்கிற பொருளோடு சேர்த்தாச்சு. இப்போ இந்த குழம்ப தனி வெள்ளைப்பூடு போட்டோ, தனி சாம்பார் வெங்காயம் போட்டோ, இல்லை ரெண்டும் சேர்த்தோ நம்ம செய்யலாம். நான் வந்து சாம்பார் வெங்காயமும் வெள்ளைப்பூடும் சேர்த்து இதில் பாதி அதில் பாதியமாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்குது. வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு கருகிராமல் நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா ஒரு 80%க்கு மேலேயே நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த தூசி அந்த கோது எல்லாம் இல்லாமல் போட்டாச்சு. இந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் போல் வெல்லம் போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவுக்கு ருசிக்கு உப்பு போட்டாச்சு, கல் உப்பு, மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிற போகிறோம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. பச்சை வாசனை எல்லாம் புளியோட வாசனை போயிருச்சு. அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதை அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த குழம்போட சேர்த்துட்டோம். இதை தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாகவும் அரைச்சி ஊற்றலாம், அது நம்மளுடைய இஷ்டம்தான். அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இதை மண் சட்டிலேயோ இரும்பு சட்டிலேயோ செய்கிறது நல்லாயிருக்கும். அடுத்து விறகு அடுப்பில் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதித்து சுருங்கி வந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. இதை வந்து சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் இட்லி தோசைக்கும் நீங்கள் சேர்த்துக்கரலாம். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு குழம்பு. அதுதான் இதில் இதனுடைய சிறப்பே அதுதான். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த ஆரோக்கியமான குழம்பை எல்லாரும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. அந்த ஆரோக்கியத்தின் பலனை எல்லோரும் அனுபவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.